எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப சராசரியான நடுத்தர வர்க்கத்து குடும்பத்தில் தான் வரேன். எங்கள் வீட்டில் அஞ்சு பேர், எங்கள் அப்பா ஒரு சம்பளம் தான். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா என்னை கடைக்கு கூப்பிட்டு போனாங்கன்னா மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க. ஃப்ரிட்ஜு கிடையாது அந்த காலத்தில். கடைக்கு கூப்பிட்டு போவாங்க. கண்டிஷன் முதல்ல என்ன தெரியல. நான் என்ன பெரிய அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை. அப்போ கடைக்கு கூப்பிட்டு போகும்போதே வர்ற வழியில் அங்கே வந்து வெயிட்டு தூக்க மாட்டேன் அது இதுன்றதை தான் கடைக்கு வராதேம்பாங்க. இல்லை இல்லை எவ்வளோ கொடுத்தாலும் தூக்குறேன்பேன். ஏன்னா இங்கேருந்து கடைக்கு அன்னைக்கு போயிட்டு வர்றது தான் நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டு. அந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் தான் நம்ம இருந்தோம். போகிறோம்போ சரி, இந்த பக்கம் ஒரு பத்து கிலோ மூட்டை, இந்த பக்கம் ஒரு பத்து கிலோ மூட்டை சார். சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, இதெல்லாம் கிழங்கு வகைகள் ஒரு பக்கம், சாதாரண பச்சை காய்கறி. இருபது கிலோ மூட்டையை நான் தூக்கிட்டு வருவேன். ஐயோ என் குழந்தை இருபது கிலோ மூட்டை தூக்குதேன்னு எங்கள் அம்மா ஒரு நாள் கூச்சப்பட்டிருப்ப. தூக்கட்டும் இருபது கிலோ மூட்டையை, இன்னைக்கு இருபது கிலோ மூட்டையை தூக்கலன்னா நாளைக்கு வாழ்க்கை பாரத்தை என் குழந்தையால சுமக்க முடியாம போயிட கஷ்டப்படட்டும்னு நினைச்சா எங்க அம்மா. யூனிஃபார்ம் வெக்கமா இருக்கும் சார். யூனிஃபார்மு சாக்ஸ்ல எலாஸ்டிக் போயிடும். ரப்பர் பேண்டு போட்டு அந்த சாக்ஸை நிறுத்த வச்சுக்கிட்டு போயிருக்கோம் நம்மள. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குல்ல? வீட்டுக்கு வந்த உடனே அந்த சாக்ஸை கட்டணும்னாக்க அந்த இடத்துல அந்த ரப்பர் பேண்டோட கோடு விழுந்திருக்கும், ரத்தம் கட்டி போய். யூனிஃபார்ம் கேஸ்மெண்ட் யூனிஃபார்ம் தச்சு கொடுத்தாங்கன்னா ஒரு வருஷம் அந்த யூனிஃபார்ம் சாயம் போயிடுச்சுன்னா எங்க அம்மா கூச்ச நாச்சம் இல்லாம அதை பிரிச்சு உள்பக்கத்தை வெளிப்பக்கமாகவும் வெளிப்பக்கத்தை உள்பக்கமாகவும் மாத்தி தச்சு கொடுப்பாங்க. சைட்ல அந்த இடையூர்ல வர இடத்துல அந்த சாயம் போன இடம் தெரியும். மானரோசம் பார்க்காம அதை தான் பாட்டு போட்டுட்டு போவோம். ஐயோ நாலு குழந்தை எதிர் என் குழந்தை மட்டும் கொஞ்சம் சாயம் போன ட்ரெஸ் சத்தியமா எங்க மனசுல அவஸ்தைப்படட்டும் அவமானப்படட்டும், அப்பதான் நல்ல சட்டை போடுக்கிறதுக்காக உழைக்கணும்ன்ற சிந்தனை வரும் என்று என் தாய் நினைத்தாள். படம் சினிமா பார்க்க முடியுன்றீங்க, வருஷத்துக்கு ஒரு படம் சார். அந்த படத்தையும் அவங்க முடிவு பண்ணுவாங்க என்ன படம்னு. முக்கால்வாசி அது திருமலை தென்குமரி இந்த ரேஞ்சில் இருக்க படமாக இருக்கும். எல்லாம் காமெடி படம், ஏதாவது மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சினிமாவாக இருக்கும். வெள்ளிக்கிழமை விரதம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப படமாக இருக்கும். இந்த படத்துக்கு போகும்போது முதல்ல சொல்லி அனுப்புவாங்க, ஒன்று முப்பது டிக்கெட்டு, ஒன்று அறுபது டிக்கெட் கிடைச்சா போகக்கூடாது, மரியாதைக்கு வீட்டுக்கு வந்துடும், நாளைக்கு போய் பார்த்துக்கோங்க, அஞ்சாவது நாள் கூட்டம் கம்மியாக இருக்கும், முப்பது பைசா எக்ஸ்ட்ரா தர முடியாது. பெரிய சாமி வேண்டது எதுக்காகனா, ஐயோ சாமி ஒன்று முப்பது டிக்கெட் கிடைக்கணுமே, இல்லைன்னா வீட்டுக்கு போகணுமேன்னு இருக்கும். இல்லைன்னா நிர்தாட்சியமாக திருப்பி கூப்பிட்டு வருவாங்க சார். அப்படியே பரிதாபமாக அந்த ஒன்று அறுபது டிக்கெட்டை பார்ப்போம். கொஞ்சம் கூட எங்கள் அம்மாவுக்கு மனசு இறங்காத, அந்த மன நடுக்கமே அவளுக்கு இருக்காது. அப்படியே நடத்தி கூப்பிட்டு வருவாங்க ஒரு கிலோமீட்டரு. சபிப்போம், படுபாவி, இப்படி கொஞ்சமாவது மனசு பார், கல் மனசு, கவலையே பட மாட்டேன். அஞ்சாவது நாள் மறுபடியும் கூப்பிட்டு போவோம், ஒன்று முப்பது டிக்கெட் உட்காந்துப்பார்.
இந்த ஒருவேளை ஒன்று முப்பது டிக்கெட்டில் கூட்டின்னு போகாமல் ஒன்று அறுபது டிக்கெட்டு கூட்டுவோம், வீட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்துட்டா குழந்தைங்க பிரச்சனை பண்ணுவாங்களோ, குழந்தைங்க ரிவோல்ட் பண்ணுவாங்களோ, நமக்கு எதிராயிடுவாங்களோ, மென்டலாக அஃபெக்ட் ஆயிடுவாங்களோ, இந்த மாதிரி லூசுத்தனமான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்களுக்கு இருக்கே தவிர, நான் சொல்றதை கேட்டுட்டு மரியாதைக்கு இருந்தா இரு, இல்லைன்னா ஓடிப்போ நாயேன்னு வச்சிருந்தாங்கல்ல, அங்க குழந்தைங்க ஒழுங்கா இருந்தது. இப்ப அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்து, அவங்க கேட்டதுக்கு மேலேயே கொடுத்து, அவங்களுக்கு தேவைக்கு மேலேயே கொடுத்து, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து, உன் ஃப்ரெண்டு என்ன வேணா இருந்துக்கலாம். எங்க அப்பா சொல்லுவார் சார், ரப்பர் செருப்பு போட்டு போவோம் ஸ்கூலுக்கு, செருப்பு வருமா அந்த வாரம் அறுந்து போச்சுனாக்க, வாரம் அறுந்து போச்சுப்பா, சரி சரி பார்க்கலாம், இப்போ நீ ஷூ தானே போட்டு போற ஸ்கூலுக்கு, இந்த அடுத்த மூணு நாள்ல நீ வெளில போகல, ஒன்று ப்ரோக்ராம் இல்லைல்ல பார்த்துக்கலாம். வெள்ளிக்கிழமை வெக்கமே இல்லாமல் எங்கள் அப்பா அந்த செருப்பு வாறு மட்டும் விற்பான் கடையில், தெரியுங்களா ரப்பர் செருப்புக்கு. அந்த வாறு வாங்கின்னு வந்து இந்த வாரம் மாற்றிக்கும் பாரு, ஆத்திரமா வரும், படுபாய் ஒரு புது செருப்பு வாங்கி தர மாட்டேங்குது, கோபம் வந்திருக்கு சார். ஆனால் நீங்கள் நினச்சி பார்க்கும்போது எங்கள் அப்பா மட்டும் புது செருப்பு வாங்கி கொடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் நான் பிஞ்ச செருப்பாக தான் இருந்திருப்பேன். ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு என்ன தோணுச்சு, இந்த மாதிரி வாழ்க்கையிலேருந்து நம்ம நல்லா வரணும், நல்லா படிக்கணும், நாலு பேர் பார்க்குற மாதிரி நம்மளும் இப்படியா இருக்கணும் அப்படியா இருக்கணும், நமக்கு ஒரு லட்சியம் வந்தது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு கொடுத்து அவங்க தகுதிக்கு மேலே, அவங்க திறமைக்கு மேலே, அவங்க தேவைக்கு மேலே எல்லாத்தையும் அவங்களுக்கு போட்டு அடைச்சி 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 எல்லாத்தையும் கொடுத்துட்டுல அவங்களுக்கு எதை பற்றின மரியாதையும் இல்லை, உங்க பற்றின மரியாதையும் இல்லாமல் போச்சு. அப்பா அம்மானா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல், so what, it's your duty, all the parents are doing it, you are also doing இட்னு நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசுகிறாங்களே தவிர பட்டுன்னு ஒன்று வைக்கணும் போல இருந்தால் கூட நம்மளால் அடிக்க முடியாது. ஏன்னா நம்முடைய அறிவுஜீவிகள் எல்லாம் மேடைக்கு வந்து இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க, குழந்தைகளை எப்பொழுதும் பாசமாக நடத்த வேண்டும், கண்டிக்க கூடாது, அவங்கள வந்து கட்டுப்படுத்த கூடாது, அவங்க இஷ்டத்துக்கு தான் ஆடணும், உங்க இஷ்டத்தை எதையுமே அவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வழி நடத்துவதற்கு பதிலாக தருதலைகளை குழந்தைகளாக வீட்டில் வளர்ப்பதற்குத்தான் அறிவுஜீவிகள் இன்றைக்கு உதவி இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச என் பொண்ணு ஒரு நாள் டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு கட்டி கொடுத்தேன். எடுத்துட்டு அப்படியே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பொரியல் அவளுக்கு பிடிக்கல, எடுத்துட்டு வந்து என்ன பண்ணா தெரியுங்களா, நான் இன்னைக்கு சொல்றேன் சார், அப்படியே எங்கள் வீட்டில் இருக்க அந்த டஸ்ட்பின்ல கொண்டு வந்து போட்டா. நான் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம இறங்கி அவங்களுக்கு பாடம் சொல்லி தானே சார் தரணும். இன்னைக்கு நம்ம வசதியாக இருக்கும், ரெண்டு கை பொரியலை போட்டால் நம்ம ஒன்றும் ஏழை ஆகிட போகிறதில்ல.
போய் டக்குன்னு பார்த்தேன், என்னடி இது இப்படி போட்டு வச்சிருக்க? மா சும்மா இருமாண்ணா. அப்படியே அந்த பொரியலை அள்ளுனேன் சார். குழால கழுவி எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பித்தேன். ஐயோ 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 ஐயோண்ணா. நான் சொன்னேன், பொரியல் வந்து உனக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? மாசத்து கடைசி பத்து நாள் பொரியல் இல்லாமல் ரெண்டு கடையில் கொடுக்குற கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இதை வச்சு தொகையில் அரைச்சி சாப்பாடு சாப்பிட்டு வாழ்ந்திருக்கியாடி நீ? பொரியலை தூக்கி போடுவியா நீ? நாங்கள் அப்படி வாழ்ந்ததில்லை. இந்த வீட்டில் இனிமேல் பொரியல் குப்பை தொட்டியில இருந்து அதை நான் எடுத்து சாப்பிடுறது நீ ஞாபகம் வச்சுக்கேன். அன்னிலேருந்து பொரியலை கொட்டுறதை நிறுத்தினா என் பொண்ணு. வாழ்க்கையில வேலை இருக்கோ இல்லையோ, மூணு நாள் சாப்பாடை ரைட்ல வேணும்னே ஜாஸ்தி வைப்பேன் சார். அடுத்த நாள் காத்தால பழைய சாதம் தான், மோர் சாதம் தான் கிளப்பி அனுப்புவேன் ஸ்கூலுக்கு. ஏன்? மோர் சாதம் சாப்பிட்றத ரசிக்க கத்துக்கோ. விருந்து சாப்பிட தெரிந்தா நமக்கு மோர் சாதம் சாப்பிட்டு ரசிக்கவும் கத்துக்க தெரியலனாக்க இருக்கும் பொழுதும் இல்லாத பொழுதும் சமநிலையாக மனதிலே வாழ்க்கையை நடத்துவதற்கான பக்குவம் இல்லாமல் போய்விடும். சில சமயம் பொண்ணுக்கு வேணுங்கன்னே நான் என்ன பண்ணுவேன், நல்ல டிஃபன் கொடுப்பேன், நல்ல டிஃபன் கொடுப்பேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு டிஃபனை கொடுத்துட்டு அவள் சாப்பிட்டு முடிக்கிற போது வேணுங்கன்னே என்ன பண்ணுவேன்னா, காலையில் இருக்க பழைய சாதத்தை ஏதாவது ஒரு தொகையில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு தனியா பொடி இதை போட்டு, சே சூப்பராக இருக்குது அப்படின்னு வேணும்னே அவள் எதிர உட்காந்து சாப்பிடுவேன். ஓ நீ மட்டும் நல்லா சாப்பிட்றாம்பா, உனக்கு வேண்டாமா அதை வச்சுட்டு வா பழைய சாதத்துக்கு வா, வந்துட்டு சூப்பராக இருக்குமா இது. இப்படி பழக்கி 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 நம்முடைய முன்னோர்கள் சொன்ன நல்ல விஷயங்கள், பழைய சாதம், பழைய விஷயம், பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நமக்கு இருக்கேன்னு இன்னைக்கு ஆடக்கூடாது, இன்னைக்கு இருக்க காசு நாளைக்கு நினைச்சா ரெண்டு செகண்ட் நம்ம கையை விட்டு போறதுக்கு அது ஆகாது. இன்னைக்கு உடல் உழைப்பினால கஷ்டப்படுறோம், வாங்குற காசை மரியாதை தெரியணும், பெரியவங்க கிட்ட மரியாதை இருக்கணும், எதையும் வணக்கம் செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும். குரு என் பொண்ணு ஸ்கூல் டீச்சர்ஸை பத்தி என்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் சொல்ல முடியாது சார். நான் சொன்னா என்ன பண்ணுவேன்னு அவளுக்கு தெரியும். நேரா அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு பெரிய கூட்டம் என்ன பண்ணிடுச்சுனாக்க, ஒரு குழந்தை ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுச்சுன்னா உடனே போய் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னே கிடையாது. நேராக அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போவேன், டைம் கேட்டுப்பேன், வெயிட் பண்ணுவேன், ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமான்னு கேட்பேன். என் குழந்தை ஏதோ ஒரு இடத்துல உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறா மேடம், அது என்னன்னு சொல்லுங்க, நீங்களும் நானும் பேசி அதை சரி பண்ணுவோம், ஒரு வாரம் மானிட்டர் பண்ணுவோம், என்னன்னு பார்ப்போம். இல்லையே அப்படி ஒன்றும் இல்லையேன்னுவாங்க. இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் சொல்லலை, என் சைல்டு ஏதோ டிஸ்டர்ப் பண்ணியிருக்கா உங்களை, ப்ளீஸ் அது என்னன்னு சொல்லுங்க, நாம பேசி ஆஸ் எல்டர்ஸ் நீங்கள் எனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, வீட்டில் நான் அதை மானிட்டர் பண்ணுறேன், நான் சரி பண்ணுறேன், ஸ்கூலில் அவள் சரியா இருக்காளான்றதை நீங்கள் பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தை சரி பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கு பெற்றோர்கள் பல பேர் என்ன செஞ்சோம், வாத்தியார் சொக்காவை பிடிச்சோம், கன்னத்தில் அரைஞ்சோம், அவனுக்கு சஸ்பென்ஷன் கிடைக்கிற வரைக்கும் விடாம அவனை விரட்டணும். அவன் என்ன நினைச்சான், இது வேலைக்கு ஆகாது, நீ எப்படியோ எக்கடோ கெட்டுப்போ, நான் வந்தானா கிளாஸ் நடத்தினா போனேன்னா நானா. அப்போ ஒரு மந்தைக்கு பாடம் நடத்தக்கூடியவர்களாக ஆசிரியர்களை மாற்றி குரு என்ற இடத்திலே இருந்து சம்பளம் வாங்கக்கூடிய மிஷின்களாக நாம் ஆசிரியர்களை நம்மளோட நடவடிக்கையினால மாத்தணும்.
அவன் எந்த அளவுக்கு கேடு கெட்டு போயிட்டான், இன்டர்வல் பீரியட்ல பையனை அனுப்பி டாஸ்மாக்ல இருந்து சரக்கு வாங்கிட்டு வாடான்னு சொல்ற அளவுக்கு ஆக்கிட்டான். சில பசங்க கடைசி பீரியட் கட் அடிச்சுட்டு அந்த மாதிரி.